வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
காலை உணவிற்கு முன் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் குடிப்பதால் பெறும் நன்மைகள். கேரட் ஆரஞ்சு நிறத்தில் இருப்பதற்கு அதில் உள்ள பீட்டா கரோட்டின் தான் காரணம். இந்த பீட்டா கரோட்டின் மற்ற காய்கறிகளை விட கேரட்டில் தான் அதிக அளவில் உள்ளது. இந்த பீட்டா கரோட்டினில் இருந்து கிடைப்பதுதான் விட்டமின் ஏ. இது சருமம், நகம் மற்றும் தலைமுடி போன்றவற்றின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. மேலும் விட்டமின் ஏ கல்லீரல், இரைப்பை மற்றும் குடல் போன்றவற்றின் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கும். அது மட்டுமன்றி விட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் இதயத்தை வலிமைப்படுத்தவும் கண் பார்வையை மேம்படுத்தவும் செய்யும். உடல் சுத்தமாகும். கேரட் ஜூஸ் தீங்கு விளைவிக்கும் டாக்சின்களை உடலில் இருந்து வெளியேற்றும். கேரட் ஜூஸ் ஆர்த்ரைட்டிக்ஸ், மோசமான செரிமானம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராடும்.
Tamil TV dot com.
மனசோர்வு நீங்கும். கேரட் ஜூஸை குடிப்பதன் மூலம் அளவுக்கு அதிகமான வேலை சுமை மற்றும் அழுத்தத்தால் ஏற்படும் மனசோர்விலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியமான இதயம் மற்றும் உடல் எடை. கேரட் ஜூஸை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் சோர்ந்துள்ள இதய தசைகள் ரிலாக்ஸ் ஆகும் மற்றும் உடல் எடையும் சீராக பராமரிக்கப்படும். குடிக்கும் முறை: கேரட் ஜூஸை மருந்தாக எடுக்க நினைத்தால் நீர் சேர்க்காமல் அரைத்து வடிகட்டி காலை உணவிற்கு முன் முப்பது மில்லி குடியுங்கள். கேரட் ஜூஸ் பாக்டீரியாக்களை அழிக்க வல்லது என்பதால் அதை வாயில் ஊற்றி விழுங்கும் முன் சில நொடிகள் வாயில் வைத்து பின் விழுங்குங்கள். வயிற்று அமிலத்தில் விடுபட. வயிற்றில் சுரக்கப்படும் அதிகப்படியான அமிலத்திலிருந்து விடுபட ஒரு டம்ளர் கேரட் ஜூஸை குடிக்க வேண்டும். குறிப்பு: மேலே கூறப்பட்டுள்ள நன்மைகளை தெரிந்து கொண்ட பின் காலையில் டீ காஃபி குடிப்பதற்கு பதிலாக நற்பதமான கேரட் ஜூஸை குடிக்கலாம் என்று தோன்றினால் உடனே செய்யுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.